أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له.
அரபுல ஒரு பழமொழி சொல்வார்கள், மன் ஆஷ கௌமன் அர்பஈன யௌமன் சார மின்ஹும். நாற்பது நாட்கள் ஒரு சமுதாயத்திலே வாழ்ந்தால் அவர் அவர்களில் உள்ளவராக என்ன செய்து விடுவார், மாறி விடுவார். அவர் அவர்களில் உள்ளவராக மாறி விடுவார். ரெண்டில் ஒரு முறையில மாறுவான். ஒன்று அவராக மாறிடுவான், அல்லது இவன் இந்த இடத்தை விட்டு வேற எங்கேயா போனான்னு சொன்னா இந்த இடத்துல வாழ்ந்ததை அவன் ஒரு நாளும் விட்டு கொடுக்கவே மாட்டான். இப்போ இருபது வருஷம் இருந்துட்டு ஒருத்தர் என்ன செய்யறாரு, இந்தியா போறாருன்னு வைங்களேன், நம்மள ஸ்டைலு, பேச்சு, நட, காற்ற குணமெல்லாம் எப்படி இருக்கும்? இங்க இதே வேர்வையில தான் உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். அங்க போயிட்டு வேர்வை அடிச்ச உடனே இதனாலதான் நான் இந்த நாட்டுக்கே வரது இல்லைன்றது. எங்க அங்க போய் சொல்றது என்ன, இது அது என்ன, அங்க இங்க ஃபுல்லாவே நம்ம ஏசியில தானே இருந்தோம். அதனால அந்த வெயிலுக்கு இந்த வெயிலுக்கு டிஃபரெண்ட் விஞ்ஞான ரீதியா விளங்கிட்டா. அந்த வெயிலால கருக்காது, எந்த வெயில் கருக்க வைக்க, இந்த வெயில், இதெல்லாம் எதனால மனுஷன் ஏற்படுத்திக்கிறான் தெரியுமா? இதெல்லாம் விஞ்ஞான ரீதியா ரிசர்ச் பண்ணா நிரூபிச்சா பேசுறாங்க எல்லாரும். அந்த வெயில் வேற, இந்த அங்க வேற சூரியனா இல்லையே, எல்லாம் அதே ஸ்பீட், அதே அதே வேகமும் அதே அந்த கனதையும் தான் இருக்கும். ஆனா மனிதனுடைய இயல்பு எப்படி இருக்கும் என்று சொன்னால், அந்த நம்ம வாழ்ந்த இடத்துக்கேற்ப நம்ம மாறிவிட்டோம் என்கின்றதை ஒன்றில் அவனுடைய நடைகள் செயல்பாடுகள் காட்ட ஆரம்பிக்கும், அல்லது இது என்ன செய்யும் அப்படி. இது மனிதன் ஒரு இயல்பான ஒரு தன்மை, மனிதனுடைய இயல்பான ஒரு தன்மை. அப்ப இந்த தாக்கம் அவசரமாக மனிதன்ல வந்து சேரும் என்பதனாலதான் மன் ஆஷ கௌமன் அர்பஈன யௌமன் சாரம் என்னும் ஒரு பழமொழியை வச்சுக்கிறாங்க. நாற்பது நாள் வாழ்ந்தா அவர் அவர்கள உள்ளவர்கள் தான் அப்படி என்கின்ற. இதனால இஸ்லாம் என்ன செய்துட்டு அப்படின்னு சொன்னால், ஒரு இஸ்லாமிய நாடும் ஒரு muslim நாடும் நம்ம அதாவது வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை, பாதுகாப்பான ஒரு சூழ்நிலை இருந்தால் ஒரு muslim இயன்ற அளவுக்கு அந்த நாட்டுக்குள்ள என்ன செஞ்சிடணும், ஒதுங்கிவிட வேண்டும் என்று சொல்வதற்கான காரணம் தீனுடைய பாதிப்பு. அந்த தீன் அவனுக்கு என்ன செய்ய, அந்த கலப்பு என்ன செஞ்சிடும், அந்த தீனை எப்படியாவது தஹ்வீன் பண்ண வச்சிடும், கொஞ்சம் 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 கொஞ்சமா லேசாக்கிடும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, மஸலுல அதாவது அந்த ஜலீஸ் சாலிஹ், உண்மையான நண்பனுக்கு, அதாவது நல்ல நண்பனுக்கு கெட்ட நண்பனுக்கு உதாரணம் ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, அந்த பக்கத்தில் இருந்தாலே அந்த தாக்கம் என்ன செய்யும், அத்தர் வியாபாரியுடைய தாக்கமும் பொற்கொல்லனுடைய தாக்கமும் ரெண்டு என்ன செய்யும், ரெண்டு விதமான விளைவை ஏற்படுத்தி தான் ஆகும். நீங்க மாறாது விட்டாலும் சரி, அந்த நாற்றம் மத்தவனுக்கு என்ன செய்யும், அடிக்கும். இந்த வாசம் மத்தவனுக்கு என்ன செய்யும், அடிக்கத்தான் செய்யும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஆனாலும் muslim இஸ்லாமிய சமுதாயம் இன்றைக்கு ஒரு பரந்த சமுதாயமாக அப்படி பிரிந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எல்லா இடங்களுக்கு ஏற்ப சட்டங்களையும் இஸ்லாம் என்ன செய்திருக்கிறது, சொல்லி இருக்கிறது. இப்ப மைனாரிட்டியாக அல்லது சிறுபான்மையாக நம்ம வாழக்கூடிய அந்த சூழ்நிலையில் நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ற விஷயத்துல மிகவும் இன்னும் கொஞ்சம் கவனம் என்ன செய்ய வேண்டும், செலுத்த வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் ஒரு சமுதாயத்தை ஒப்பாக நடக்கிற, சமுதாயத்திற்கு ஒப்பாக நடக்கிறாரோ அவர் அந்த சமுதாயத்தை சார்ந்தவர் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எதனால சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? உள்ளத்துல நம்ம அந்த நம்பிக்கையே இல்லை. ஒரு மனிதர் வாராரு, ஒரு காவினர் ஆடையோட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாராங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னஹா மின் சியாபில் குஃபார் ஃபலா தல்பிஸ்ஹா, இது வந்து காஃபிர்களுடைய ட்ரெஸ்ல வந்து இதை போட வேண்டாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவருடைய எண்ணத்துல அதுவே இருக்கல, அந்த சிந்தனையே அவருக்கு என்ன செய்யல, துணிகள்ல ஒரு துணி அவர் போட்டுட்டு வரார். ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க அதை? அந்த மனிதர் திருப்பி கேட்கலாமே, என்ன ஒரு துணி இதுல என்ன இருக்குது, நான் என்ன இஸ்லாத்துல தான் உறுதியா தான் இருக்கிறேன் அப்படின்னு கேட்கலாமா இல்லையா? கேட்கலாம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை அணிய வேண்டாம் அப்படி என்று சொல்றாங்களாக இருந்தா, நீங்க அணிஞ்சு பழகினீங்க என்று சொன்னால் இயல்புல ஏற்படுற சில நிறைய பாதிப்புக்கு ஒரு அளவுல இதை நான் விளங்கப்படுத்துவதாக இருந்தால், நீங்க போய் ஒரு பஸ் பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறீங்க, ஸ்டவ்வை உடுத்துட்டு பக்கத்துல பார்த்தா நீங்க உடுத்த அதே மாதிரி ஒரு பச்சை கலர் சவுப்புல ஒருத்தர் பக்கத்துல நிக்கிறாரு. இயல்புல உங்களுக்கு மனசு என்ன சொல்லும்? இவரும் பச்சை உடுத்திக்கிறாரே, நம்மளே மாதிரி இவரும் தாடி வச்சுக்கிறாரே. அப் இந்த சிந்தனை என்ன செஞ்சு முதலாவது என்ன செய்து உங்களுக்கு ஈர்ப்பு, இவரு நம்மள மாதிரி ஒரு ஆளா தான் என்ன செய்யும் இருப்பாரு அப்படி என்ற சிந்தனை இயல்பாகவே உங்களை அவரை நெருக்குது. அவர் சிரிச்சார்னா அவர் சிரிப்பாராண்டு அதுக்கு முன்னால் நீங்க எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. சிரிச்சா அவ்வளவு வேகத்தை நம்மள அவசரமா என்ன செஞ்சிருவோம். சிரி அறிமுகம் அந்த வேகம் என்ன செய்யும்? இயல்புல உங்களை உங்களுடைய பக்கத்துல கொண்டு வந்து வச்சது அது அந்த தோற்றம் அந்த எல்லாமே தான். அதே நேரம் அவர் தலைகீழ முடியை இப்படி இழுத்து விட்டு ஒரு பின்னொண்டு அடிச்சு இங்க விளங்கிட்டா காப்பை போட்டுட்டு இருந்தீங்க, அப்படி பார்த்த உடனே நீங்க என்ன செய்வீங்க? இடத்துல இருந்து இன்னும் கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் பக்கத்துல உட்கார்ந்துருவீங்க. தேவையில்லாத வில்லங்கம் ஏதாவது என்ன செஞ்சிடும் வந்துரும், நம்ம ஒதுங்கிடும். எதனால ஒதுங்கினோம்? பேசினமா பழகினமா எதுவும் இல்லை, தோற்றம் தோற்றம் என்ன செய்யும் இருக்கும். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுல மிகவும் கவனமாக இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு சொன்னார்கள் என்றால், அர்வாஹு ஜுனூது முஜன்னதா ஃபமா தஆரஃப மின்ஹா தலஃப் வமா தனாகர மின்ஹா இக்தலஃப்னு சொன்னாங்க. இந்த உயிர்கள் எல்லாம் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்த வேர்களை போல, எதெல்லாம் ஒன்று கொண்டு அறிமுகமானதோ அவைகளெல்லாம் சேர்ந்து விடும், எதெல்லாம் ஒன்று கொண்டு அதாவது அறிமுகம் முரண்பட்ட நிலையில பிரிஞ்சிடும். இந்த மாதிரி ஒரு ஈர்ப்பை இந்த மலஹர் இந்த தோற்றம் என்ன செய்யும் ஏற்படுத்தும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒப்பாக விளங்கக்கூடியவர்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். லஅனல்லாஹுல் முத்தரஜ்ஜிலாத் மினன் நிசா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆண்களுக்கு ஒப்பாக நடக்கக்கூடிய பெண்களை சபித்தார்கள். ஆண்களுக்கு ஒப்பாக நடக்கக்கூடிய பெண்களை சபித்தார்கள். அதே போல லஅனல்லாஹுல் முஹன்னஸீன மினர் ரிஜால், பெண்களுக்கு ஒப்பாக நடக்கக்கூடிய ஆண்களை ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க சபிக்கிறார்கள். என்ன காரணம்? மனைவி சிரிக்கிறதுக்காக வேண்டி மனைவியோட ட்ரெஸ் ஒருத்தர் உடுத்து காட்டுறாருன்னு வைங்களேன், இவர் என்ன நான் ஒரு ட்ரெஸ் தான் உடுத்து காட்டுறேன்னு நினைக்க கூடாது. மனைவியோட உள்ளத்துல முதலாவது நீ இறங்கிடுவாய். நீ அதை என்றைக்கு ஒரு நாள் நீ உடுத்தாலும் சரி, மனைவியோட உள்ளத்துல என்ன செஞ்சிடும் ஒரு ஸ்டெப் நீ இறங்கிடுவாய். உண்ட கொண இயல்பு அதை என்ன செய்யும் காட்டும், உனது பலகீனத்தை அதை என்ன செய்யும் காட்டும். என்றைக்கும் அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்த இயல்பு மார்க்கம் இந்த தீன், இதுக்கு மாற்றமான ஒரு தோற்றத்தை அந்நியர்களுக்கு ஒப்பாகவோ பெண்களுக்கு ஒப்பாகவோ எதுக்காக நம்ம என்ன செய்யக்கூடாது மாறக்கூடாது. மாறினால் அவர்கள் மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின், அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதனாலதான்.